இப்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் குங்குமம் வாங்கணும். கடையில் குங்குமம் வாங்கிட்டு அதை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலில் கொண்டு போய் அம்மன் பாதத்தில் வச்சு அந்த குங்குமத்தை அர்ச்சனை பண்ணி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து உங்கள் குங்குமச்சிமிழில் கொட்டி வச்சு தினந்தோறும் அந்த குங்குமத்தை பயன்படுத்திக்கோங்க, நெத்தியில் வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும் பொழுது, அப்படி வைக்கும் பொழுது உங்கள் கணவருக்கு தீர்க்காயுள் யோகம் கிடைக்கும். நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்க. உங்கள் முகத்துலேயே ஒரு மங்களகரமான முகமாக லக்ஷ்மி கடாட்சத்தோட உங்கள் முகம் மாறிடும். அந்தளவு அம்மன் பாதத்தில் வைத்த குங்குமம் வந்து அந்தளவு மகத்துவமானது. அது வெள்ளிக்கிழமை அதுவும் அந்த பதிவு போடுறேன். கண்டிப்பாக எனக்கு குங்குமம் வாங்கி அம்மன் பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் குங்குமச்சிமிழில் கொட்டி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப விசேஷமானது. அம்மன் குங்குமம் வைக்கும் பொழுது உங்களுக்கு எந்த விதமாக நெகட்டிவும் வராது, நெகட்டிவ் எனர்ஜி கிட்டக்கவே வராது, எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். உங்களை பார்த்தாலே ஒரு கையெடுத்து கும்பிடணும் போல் ஒரு தோற்றம் உங்களுக்கு கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சத்தோடு நீங்கள் இருப்பீங்க. அதனால் தினந்தோறும் அம்மன் பாதத்தில் வச்ச குங்குமத்தை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றி தான். குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். குடும்பம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.